நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம வாதம் சம்பந்தப்பட்ட எண்பத்தி நாலு வகையான வாதத்தை பத்தியும் அதை குணப்படுத்துற விதத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். வாதத்தால் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, மூணே மூணு பொருள் போதுங்க. அந்த மூணு பொருள் என்னங்கிறதையும் அது எப்படி பயன்படுத்துங்கிறதையும் வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இதுதான் வாத சூரணம். இந்த வாத சூரணத்துல என்னென்னலாம் நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்னா, வாத நாராயணா, முடக்கத்தான், நொச்சி, திரிபலா சூரணம், இதோட கூட சேர்ந்து கடசரக்கையும் சேர்ந்து பதினெட்டு வகையான பொருளை சேர்த்து இந்த வாயு சூரணம். இந்த வாத சூரணத்தை காலையில மாலையில வெறும் வயிற்றுல ஒரு ரெண்டு கிராம் அளவுள்ள கொஞ்சம் எடுத்து வாயில போட்டு வெது வெதுப்பான ஒரு டம்ளர் தண்ணி நீங்க குடிச்சிட்டு வரும்போது எப்படிப்பட்ட வாதம் இருந்தாலும் சரிங்க, எந்த வகையான வாதம் இருந்தாலும் சரிங்க, அற்புதமா குணமாகும். அடுத்து நீங்க பாக்க இருக்கிறது வாயு தைலம். இந்த வாயு தைலம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, அதாவது முதல்ல உடம்புல வா வாய்வு வரும். வாய்வு வந்ததுனாலதான் வாதமும் நமக்கு வாதம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுமே வரும். இந்த வாயு தைலத்தை நம்ம உள்ளுக்கு எடுக்கும் போது, அதாவது காலையில நைட்டு ரெண்டு வேளை சாப்பிட்டதுக்கு அப்புறமே ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நீங்க இந்த வாயு தைலத்தை நீங்க பயன்படுத்திட்டு வரும்போது அற்புதமா வாய்வு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுமே குணமாக நீங்க பார்க்கலாம். இதோட கூட சேர்ந்து வாதத்தையும் உங்களுக்கு எண்பத்தி நான்கு வகையான வாதத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் என்னுடைய கையில இருக்குது. அதுதான் அந்த வாயு தைலம். நீங்க பயன்படுத்தி பாருங்க, நல்ல பெருங்களை பாருங்க. இதுதாங்க வாத வலி தைலம். இதை மேல் பூச்சை நம்ம பூசும் போது எது எதுக்குன்னா, இப்ப வா வாதத்தினால ஏற்படக்கூடிய வீக்கமா இருந்தாலும் சரிங்க, வாத்தால் ஏற்படக்கூடிய வலியா இருந்தாலும் சரி, வாத்தால் ஏற்படக்கூடிய நீர் கோரத்தா இருந்தாலும் சரி, எந்த வகையான வாத்தால் ஏற்படக்கூடிய வலிகள் இருந்தாலும் சரி, இதை மேல் பூசை நீங்க பயன்படுத்திட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே நாள்ல அற்புதமான நீங்க மாற்றத்தை நீங்க பாப்பீங்க. நேரிலே இந்த வாத சூரணம், வாயு தைலம், வலி தைலம், இது மூணையும் நீங்க தொடர்ந்து எந்த விதமான வாத பிரச்சனையா இருந்தாலும் சரி, வலி பிரச்சனையா இருந்தாலும் சரி பயன்படுத்திட்டு வரும்போது ஒரு பத்து நாளிலிருந்து ஒரு மாசத்துக்குள்ள நீங்க நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கலாம், கண்கூட நீங்க பார்க்க முடியும். இதை பயன்படுத்தி பாருங்க, பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.